ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தேவனே, சுத்த இருதயத்தை என்னிலே சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும். சங்கீதம் 51:10. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளை எல்லாம் அவன் செய்வான் என்பது தாவீதை குறித்து கர்த்தர் கூறிய வார்த்தைகளாகும். தாவீது என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தர் நினைத்தாரோ அதை தாவீதும் செய்து விடுவான். இப்படித்தான் தாவீது கர்த்தருடைய இதயத்துக்கு ஏற்றவனானான். நம்மை குறித்து இப்படி ஒரு சாட்சியை கர்த்தர் கூற முடியுமா? தாவீது கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்தவர். சமஸ்த இஸ்ரவேலையும் நீதியாய் ஆட்சி செய்த ஒருவர். இப்படிப்பட்டவர் கண் பார்வை இச்சையினால் தூண்டப்பட்ட போதோ ஏன் உணர்த்தப்படவில்லை? தாவீது ஏதோ ஒரு கணத்தில் பாவத்தில் விழவில்லை, படிப்படியாகவே தீய வலைக்குள் அகப்பட்டார். ஏதாவது ஒரு படியிலாவது உரியாவுக்கு மாத்திரமல்ல, இது கர்த்தருக்காக செய்யும் துரோகம் என்று நினைத்திருந்தால் தாவீதின் இப்படி ஒரு கறை ஏற்பட்டிருக்காதே. படிப்படியாக தாவீது தன் இச்சையில் முன்னேறினார். விதவைக்கு வாழ வழிவகுத்த வள்ளல் என்ற போர்வைக்குள் ஏறத்தாழ ஓராண்டு காலமாக போலியாகவே வாழ்ந்தார். கர்த்தரும் பொறுமையோடு அமைதியாய் இருந்தார். இது ஆச்சரியமாக இல்லையா? தாவீது சிறப்பானவன் என்றாலும் பாவத்துக்கு இணங்கி போகின்ற ஒரு குணம் அவனுக்குள் மறைந்திருந்ததை கர்த்தர் கண்டார். தாவீது உணர்த்தப்பட்ட போதோ மறுக்காமலே ஒப்புக்கொண்டார். சுத்த இருதயத்தை இழந்தேன், என் ஆவி எனக்குள் முறிந்து விட்டது, தேவ சமூகத்தை இழந்தேன், பரிசுத்த ஆவியானவர் என்னை விட்டு நீங்கினார், இரட்சணியத்தின் சந்தோஷம் போய்விட்டது என்று கதறிய அந்த கணமே அழுக்கு படிந்த அவனது உள்ளான பகுதியை தேவன் குணமாக்கினார். ஆம் தேவ பிள்ளையே, நமக்குள் உறைந்து கிடக்கின்ற பாவத்தோடு நாம் அழிந்து போவதை கர்த்தர் விரும்புவதில்லை. ஆகவே கர்த்தாவே, என்னை ஆராய்ந்து என்னை சுத்திகரியும் என்று தினமும் நம்மை கர்த்தரிடம் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் குணப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார்.
ஜெபம் செய்வோம்.
எங்களை நேசிக்கும் நல்ல ஆண்டவரே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். அப்பா, நாங்கள் எங்கள் பாவத்தோடே அழிவதை நீர் விரும்பாதவர் என்பதை நாங்கள் அறிகிறோம். எங்களை குணமாக்கும், எங்கள் வாழ்வை உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா, இதய நோயினால், பிபியினால், வால்வு அடைப்புகளினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தேவரீர் நல்ல ஆரோக்கியம் தந்தருளி இரத்த ஓட்டங்கள், இதய துடிப்பு, வால்வுகள் சீராகவும், இதயம் நன்கு செயல்படவும், சிகிச்சைகள் பலன் தரவும், தீர்க்காயுசுடன் வாழவும் இரக்கம் செய்வீராக. கர்த்தாவே, இச்சைகள் நிறைந்த உலகில் வாழுகிற நாங்கள் பாவமும் பழுதும் நிறைந்தவர்களாக உமது சந்நிதியில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் சுவாபத்தினால் நாங்கள் செய்கிற புத்தியீனமான காரியங்களை எங்களுக்கு மன்னித்து பாவக்கறைகளிலிருந்தும் தீமைகளிலிருந்தும் மன காயங்களிலிருந்தும் எங்கள் இருதயத்தை சுத்திகரித்து பரிசுத்தமாக நாங்கள் வாழ இரக்கம் செய்தருள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொரு மக்களின் உள்ளத்தில் உள்ள ஏக்கங்கள், கவலைகளை மாற்றி தேவ சமாதானமான வாழ்க்கை வாழ தேவன் கிருபை செய்தருள ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, ஒவ்வொரு குடும்பத்திலும் வறுமை, வேதனை, துன்பம் மற்றும் ஆசீர்வாத தடைகளை அகற்றி நன்மைகளை பெற்று அனுபவிக்க கிருபை தந்தருள ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து தீமைக்கு விலக்கி காக்கப்படவும், போதை அடிமைத்தனத்தில் சிக்காதபடி தங்களை காத்துக்கொள்ளவும் ஏற்ற கிருபைகளை தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். தேவனே, அந்தகாரத்திலும் அஞ்ஞானத்திலும் அறிவீனத்திலும் மூழ்கியிருக்கும் மக்கள் விடுவிக்கப்படவும் ரட்சிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். தேவனே, பயணம் செய்கிறவர்கள் தேவ பாதுகாப்புடன் பயணம் செய்யவும், ஆபத்து மோசங்களுக்கு விலக்கி காக்கப்படவும், வாகனம் ஓட்டுகிறவர்கள் ஞானமாய் கவனமாய் வாகனங்களை ஓட்டவும் ஜெபிக்கிறோம். கடன் சுமையினால் கஷ்டப்படுகிறவர்கள் தங்கள் வீண் செலவினங்களை தவிர்க்கவும், அவர்கள் துன்பம் துடைக்கப்படவும், கடன்களை செலுத்தி தீர்ப்பதற்கான வழிகள் கிடைக்கவும் ஜெபிக்கிறோம். நெடுங்காலமாய் பற்பல வியாதிகளினால் உடல் பலவீனத்தினால் பாதிக்கப்பட்டு படுக்கையில் போராடி கொண்டிருக்கிறவர்களுக்கும் மருத்துவமனைகளில் சிகிச்சை பெறுகிறவர்களுக்கும் நல்ல ஆரோக்கியம் தந்து அவர்கள் தீர்க்காயுசுடன் வாழ கிருபை செய்திட ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, மதுப்பிரியர்கள், போதைக்கு அடிமையானவர்கள், கலப்படம் செய்கிறவர்கள், கடத்தல்காரர்கள், பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள், பாலியல் வன்கொடுமையாளர்கள், பண மோசடி செய்கிறவர்கள், விபச்சாரக்காரர்கள், வேசிக்கள்ளர்கள், திருடர், பொய்யர் மனம் திரும்பவும் ரட்சிக்கப்படவும் கர்த்தருடைய பலத்த கரம் இடைப்படவும் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, புதிதாக தொழில் துவங்க இருப்போர், வாகனம், வீடு, மனை வாங்க விற்க விரும்புவோருக்கு உங்க ஆலோசனை அனுக்கிரகம் வேண்டும் என ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் இரட்சகரை அறியும் அறிவில் வளரவும், பொருளாதாரம் மேம்படவும், தொழில் வளம் பெருகவும், தேசத்துக்கு விரோதமாக பயங்கரவாத தீவிரவாத செயல்கள் வாய்க்காதே போகவும், மக்கள் அச்சமின்றி பயமின்றி வாழவும், ஆளுகிறவர்கள் உண்மையாய் நேர்மையாய் செயல்படவும், உலகம் எங்கிலும் சமாதானம் நிலவும், இயற்கை சீற்றங்களினால் ஏற்படும் பாதிப்புகள் மக்கள் வாழ்வாதாரங்களை சேதப்படுத்தாமல் காக்கப்படவும் தேவன் கிருபை செய்ய வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆத்தும ஆதாய பணியில் ஈடுபட்டுள்ள மிஷினரிகள், ஊழியர்கள், ஸ்தாபன பொறுப்பாளர்கள், அவர்தம் குடும்பத்தினர் சகல தீமைக்கும் விலக்கி காக்கப்படவும், பணித்தளங்களில் பரிசுத்த ஆவியானவரின் ஆளுகை வேண்டும் எனவும் ஜெபிக்கிறோம். உண்ண உணவின்றி, உடுக்க உடையின்றி, இருக்க இடமின்றி வாழும் மக்கள் நலன் காக்கப்படவும், ஏற்ற உதவிகள் கிடைத்திடவும், உதவும் கரங்கள் ஆசீர்வதிக்கப்படவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்பவரே, அதற்கேற்ற பதில் தருகிறவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.